ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட கூட்டம் இன்று ஆரம்பம். திருவெம்பாவை விரதத்தை முன்னிட்டு இலங்கை சைவ மகாசபையின் வருடாந்த ஈழத்து சிதம்பரம் நோக்கிய ஆன்மீக பாத யாத்திரை பதினோராவது வருடமாக மாதகல் சம்புநாத ஈச்சரர் முன்றலில் இன்று ஆரம்பமாகியது. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியா கோவில்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று இடம்பெற்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் முதற் தடவையாக கூடியுள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவு மற்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை சந்திக்கும் விதம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான த சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், கோ கருணாகரம், எம் கே சிவாஜிலிங்கம், ந ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் ப வேந்தன், பவான் உட்பட முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பில்துறை சம்புநாத ஈச்சரர் ஆலயத்தில் ஆரம்பமாகிய ஆன்மீக பாத யாத்திரை சாந்தை, பனிப்புலம், சுழிபுரம், மூளாய், பொன்னாலை, காரைநகரில் உள்ள பல்வேறு இந்து ஆலயங்களையும் தரிசித்தவாறு காரைநகர் ஈழத்து சிதம்பரத்தை சென்றடைந்தது. இதன் பொழுது அடியவர்களால் சிவனுக்குரிய பஜனைகள் பாராயணத்துடன் பாத யாத்திரை தரிசித்த ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றதோடு பாத யாத்திரையில் கலந்து கொண்டவர்களுக்கு தன்னார்வர்களால் தாகசாந்தியும் வழங்கப்பட்டது. யாத்திரையில் அகில இலங்கை சைவ மகாசபையினர், தமிழ் சைவ பேரவையினர், சிவமங்கையர், சிவ தொண்டர்கள், அடியவர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
அபிஷேகத்தோடு பதினோராவது ஆண்டாக அகில இலங்கை சைவ மகாசபையினுடைய ஏற்பாட்டிலே ஈழத்து சிதம்பர பாத யாத்திரை வழமை போன்று பக்திபூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலை சம்புநாத ஈஸ்வரத்தில் உள்ள இருபத்தொரு அடி சிவபெருமான் திருச்சொருப முன்றலிலிருந்து ஆரம்பித்த இந்த பாத யாத்திரையானது அகில இலங்கை ரீதியாக பல சிவனடியார்கள், சிவதொண்டர்கள், சிவமங்கையர்கள் பங்கேற்போடு இப்போது பல ஆலயங்களை தரிசித்தவாறு இப்போது மானிப்பாய் வீதியிலே வந்து கொண்டிருக்கின்றது. இங்கே மூளாய் கூட்டுறவு வைத்தியசாலையின் முன்னால் இப்போது போய்கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக ராவணேஸ்வரத்தை தரிசித்து கொண்டு கண்ணன் தாகசாந்தி நிலையத்திலே அன்னதானத்தினை முடித்து கொண்டு ஈழத்து சிதம்பரத்தை நோக்கி பயணிக்க இருக்கின்றது. இது அகில இலங்கை சைவ மகாசபையினுடைய ஏற்பாட்டிலே அனைத்து மாவட்டங்களிலிருந்து பல சிவனடியார்கள், நூற்றுக்கணக்கான சிவனடியார்கள் இந்த பாத யாத்திரையிலே திருவம்பை திருவெம்பாவை காலத்திலே இணைந்து கொள்வது வழக்கம். அதுபோல ஏழை பங்காளனை பாடேல வாரீர் என்கின்ற அந்த இறைநாம கோஷத்தோடு இன்றைய தினம் வேலன் சுவாமிகள் ஆரம்பித்து வைக்க பல அடியவர்கள் இதிலே பங்கு கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இந்த பக்தி பூர்வமான இந்த ஒரு பக்தி இயக்கமாக அனைத்து ஊர்களை இதிலே இருபதுக்கும் மேற்பட்ட ஊர்களை கடந்து இந்த பாத யாத்திரை பிரயாணித்துக் கொண்டிருக்கின்றது. அங்கே உள்ள சிவனடியவர்களை இன்றைய தினம் குறிப்பாக சாந்தையிலே சிவதொண்டர்கள் பலர் நூற்றுக்கணக்கானவர்கள் தாங்கள் புதிய சீருடை ஒன்றை அறிமுகம் செய்து இணைந்து கொண்டார்கள். ஆகவே இப்போதுள்ள சூழ்நிலையிலே இளைஞர்கள் யுவதிகளை நல்வழிப்படுத்துவதற்கு மது போதை புகையற்றவர்களாக மற்றும் ஒரு நழுக்க சீலர்களாக அறநெறி பண்புள்ளவர்களாக மாற்றுவதற்கு இந்த பாத யாத்திரை துணை புரியும் என நம்புகின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு பெற்றோர் அறநெறிப்பாற்பட்டு இறைநெறிப்பாற்பட்டு இந்த இதுகளை வளர்க்க வேண்டும் என்றும், குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளிலே எங்களுடைய கௌரவ ஆளுநர் அரசாங்க அதிபர் கொண்டு வந்திருக்கின்ற இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற வகையிலே பிள்ளைகளை பாட அறநெறி பாடசாலைகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் இந்த பாத யாத்திரையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இன்றைய தினம் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிள்ளைகள் சிவதொண்டர்களாக சிவமங்கியர்களாக பாடசாலைகளிலும் அங்கம் வகிக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பாத யாத்திரையிலே இணைந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி கூறி இறை சிவனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அகில இலங்கை சைவ சம மகா சபையினர் சார்பாக விடைபெற்றுக் கொள்கின்றோம். ஓம் நம சிவாய.